85 கோடி ரூபாய் ஊழல் பணம். அந்த ஊழல் பணத்தில் தான் இடம் வாங்கியிருக்கிறாரு, அவங்க மனைவி பேர்லையும் அவர் பேர்லையும் அப்படின்னு அபாண்டமான ஒரு பொய்யை வந்துட்டு நீங்கள் Annamalai மேலே சில சமூக நான் தன்னை ஊடகவியாளர் என்று சொல்லிக்கூட யூடியூபர் என்று சொல்லிக்கூடியவங்களாம் இன்றைக்கி அவர் மேலே ஒரு தேவையில்லாத ஒரு கருத்தை இன்றைக்கி ஒரு பிரபலப்படுத்துகிறாங்க. ஆனால் அவருக்கு இதுக்கெல்லாம் அவருக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் விளக்கம் கொடுத்தார். ஏன் கொடுத்தாருன்னா, கூடவே இருந்துக்கிட்டு குத்துறீங்கல்ல, கூடவே பழகுனீங்கல்ல, கூடவே இருந்து எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு அவருக்கு எதிராக செயல்படுற ஒரு 4-5 பேர் இருக்கீங்கல்ல, அவர்களுக்கு ஏன்னா கூட பழகுனதுனால நான் அப்படிப்பட்டவன் இல்லை என்ற ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தில் கூட அவர் நீங்கள் அதாவது பேசிக்காக ஒன்று இருக்கணும். என்னென்னா தெளிவாக சொல்கிறாரு, நான் 40 லட்சம் ரூபாய்க்கு நான் வந்துட்டு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருந்தேன்னு சொல்கிறார். அப்போ 40 லட்ச ரூபாய்க்கு அவர் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருந்தாருன்னா கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இருக்கும்? அப்போ 9% அதாவது கைட்லைன் வேல்யூலேருந்து 9% தான் ஸ்டாம்ப் பேப்பரோட மதிப்பு. அப்படின்னு பார்த்தா அவருடைய அந்த 40 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி தான் வரணும். 4 கோடி சம்திங்கில் 4 கோடி கொஞ்சம் அதிகமாக தான் வரணும். அப்போ அதோட வேல்யூ, அந்த இடத்தோட வேல்யூ எவ்வளோ? 4 கோடி தான். அப்போ 4 கோடிங்கிற இடத்த நீங்கள் 83 கோடி 85 கோடி எப்படி இந்த பச்சை புழு புழுவுறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஈசி போட்டு பார்த்தோம். ஈசியில் வந்துட்டு அவர் பேர் அவங்க ஒய்ஃப் பேர் தான் இருக்குது. அதாவது இந்த இடம் அவங்க வந்துட்டு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்குறாங்க, பவர் கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஒய்ஃபுக்கு பவர் கொடுத்துருக்குறாங்க. பவர் கொடுத்தாலே இப்போல்லாம் ஈசியில் அவங்க பேர் வரும். முதல்ல தான் வராது. ஆனால் இப்போ சமீப ஆண்டுகளுக்கு முன்னால் பவர்னு கொடுத்தாலே ஈஸியில் யாருக்கு பவர் கொடுத்தாலும் அவங்க பேர் தான் வர தவிர இடத்தோட ஓனர் பேர் வராது. இப்படி நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பேர் முரணாக இருக்கும்போது, அது இல்லாமல் அவர் ஊழல் செஞ்சு 83 கோடிக்கு ஒரு இடத்த வாங்குறாருன்னா எதுக்கு அவர் பேரில் வாங்கணும்? பினாமி பேரில் வாங்கலாமே, இல்லை வேற யார் பேர்னா வாங்கலாமே. அவர் என்ன திமுகவா இல்லை ஸ்டாலினா? அவர் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. ஸ்டாலின் அதாவது பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறாரு தேர்தல் அப்போ 2021 என்னென்னு பண்ணுறாருன்னா, தனக்கு அசையும் சொத்து அசையா சொத்து எதுவுமே கிடையாது, சொந்தமாக எனக்கு கார் கூட கிடையாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த பிராமண பத்திரத்தை தேர்தல் கமிஷன் ஏற்றுக்குது, மக்கள் நம்புகிறாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு நபரை கேள்வி கேட்க வக்கில்லாத இந்த கூட்டங்கள் இந்த நேர்மையான ஒரு அதிகாரியை பார்த்து இவ்வளவு கேள்வி கேட்குறீங்கன்னு சொன்னால், அதுவும் கூட பழகினவர்களே கேட்கும்போது, எதிர்கட்சி கூட இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் கூட பழகியவர்களே அவர் முதுகில் குத்தும் போது எப்படிப்பட்ட ஒரு மனநிலை அவருக்கு இருக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொத்தம் பொதுவாக ஒரு மனிதன் மீது குறை சொல்வதை நிறுத்தி விடுங்க. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 9 வருஷம் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அவங்க ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க, அவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த இடத்தை நான் இயற்கை விவசாயம் செய்வதற்காக we the leader என்ற அறக்கட்டளைக்கு தான் இந்த வேலையை நான் அந்த அறக்கட்டளை மூலமாக தான் நாங்கள் இந்த வேலையை செய்ய போகிறோம். இங்கே ஒரு பால் பண்ணையும் அமைக்க போகிறோம். அந்த பால் பண்ணைக்கு பிஎம் உடைய நிதியும், அதாவது பிஎம் ஸ்கீமில் ஒரு நிதியை நான் கேட்டிருக்கிறேன், ஒரு லோனு கேட்டிருக்கிறேன். இப்படி தெளிவான ஒரு விளக்கத்தை அவர் சொன்ன பிறகும் மீண்டும் மீண்டும் இது சர்ச்சை பொருளாக்கி அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் யாராச்சும் பதிவு போட்டுனா அது உங்களுக்கு தான் அவமானமே தவிர அவருக்கு அவமானம் கிடையாது. நீங்கள் மல்லாக்கப்படுத்திக் கொண்டு எச்சில் துப்புவது போல் நீங்கள் செய்யும் செயல்.